எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும். ஏவா மக்கள் மூவா மருந்து.
உலகமெல்லாம் வாழும் Tamil குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நீங்கள் நம்முடைய அடுத்த வகுப்புக்கு வந்திருக்கீங்க. நம்ம என்ன படிக்கிறோம்? நம்ம வந்து மெய்யெழுத்துக்கள் படிச்சுட்டு இருக்கோம். அது தவிர நிறைய Tamil வார்த்தைகள், நம்ம வந்து பழங்களோட பேர், காய்கறிகளோட பேர், அதுக்கப்புறம் விலங்குகளோட பேர், அதுக்கப்புறம் பூக்களோட பேர் எல்லாம் படிச்சுட்டோம். இன்றைக்கி வந்து என்ன படிக்க போகிறோம்னா, சில பறவைகளோட Tamil பேரை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? அதுக்கப்புறம் எப்போதும் போல் இர் இன்ங்கிற ரெண்டு மெய்யெழுத்து படிக்க போகிறோம். என்ன படிக்கலாமா? வாங்க.
மயில் சொல்லுங்க. மயில். இன்னொரு தடவை மயில். மயில்னா என்னது? பீகாக். காக்கை சொல்லுங்க எல்லாரும் ஒரு வாட்டி. காக்கை. இன்னொரு தடவை காக்கை. காக்கைனா என்னது? க்ரோ. குயில் சொல்லுங்க. குயில். இன்னொரு தடவை குயில். குயில்னா என்னது? இந்தியன் குக்கு. கழுகு சொல்லுங்க. கழுகு. இன்னொரு தடவை கழுகு. கழுகுனா என்னது? ஈகிள்.
இப்போ என்னெல்லாம் பறவை பார்த்தோம்? மொதல் பறவை வந்து மயில். மயில்னா என்னது? பீகாக். ரொம்ப அழகாக இருக்கும். எக்ஸ்பெஷலி அதை வந்து அதோட விங்ஸை, தோகையை விரித்து ஆடும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பறவை பார்த்தோம், ஒரு பேர்டு. அந்த பேர்டோட பேர் என்னது? குயில். குயில் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக பாடும். சரியா? மயில் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் அதோட வாய்ஸ் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காது. சரியா? குயில் வந்து பார்க்குறதுக்கு கருப்பாக கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் அதோட வாய்ஸ் வந்து அழகாக இருக்கும். குயில் போல் பாடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது வந்து ரொம்ப அழகாக அதோட சவுண்டு வந்து கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். அது வந்து குயில். அதுக்கப்புறம் காக்கை. காக்கைனா என்னது? க்ரோ. சரியா? அதை நம்ம பார்த்தோம். காக்கை வந்து நம்ம இந்தியாவில் வந்து எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க, நிறைய இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் கழுகு அப்படின்னு பார்த்தோம். கழுகுனா என்னது? ஈகிள். ஈகிள் வந்து நேஷ்னல் பேர்ட் ஆஃப் அமெரிக்கா. தெரியுமா உங்களுக்கு? நம்ம இந்தியாவோட நேஷ்னல் பேர்டு என்ன தெரியுமா உங்களுக்கு? மயில். சரியா? வாங்க அடுத்து படிக்கலாம்.
கிளி. சொல்லுங்க ஒரு வாட்டி. கிளி. இன்னொரு தடவை. கிளி. கிளினா என்னது? பேரட். குருவி. சொல்லுங்க ஒரு வாட்டி. குருவி. இன்னொரு தடவை. குருவி. குருவினா என்னது? ஸ்பாரோ. கொக்கு. சொல்லுங்க. கொக்கு. இன்னொரு தடவை. கொக்கு. கொக்குனா என்னது? கிரேன். புறா. சொல்லுங்க ஒரு வாட்டி. புறா. இன்னொரு தடவை. புறா. புறானா என்னது? டோவ்.
இப்போ என்னெல்லாம் பறவை பறவை பார்த்தோம்? நம்ம வந்து இன்னும் ஒரு நாலு பறவைகள், ஃபோர் பேர்ட்ஸ் பார்த்தோம். என்னெல்லாம்? ஒன்று வந்து கிளி. கிளினா என்னது? பேரட். சரியா? பச்சை கலரில் இருக்கும், க்ரீனிஷ் க்ரீ க்ரீன் பேரட்னே சொல்லுவாங்க அதை. சரியா? இந்த கிளியோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அது வந்து நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்தோம்னா, நம்ம தமிழில் பேசினாலும் சரி இங்கிலீஷில் பேசினாலும் சரி, நம்ம சொல்கிறத அதை அப்படியே ரிப்பீட் பண்ணும். சரியா? அதோட ஸ்பெஷாலிட்டி. சரியா? கிளி போல் கொஞ்சி கொஞ்சி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இதுக்கு it can talk in Tamil or English. அது மாதிரி கிளியோட ஸ்பெஷாலிட்டி அது. அதுக்கப்புறம் இன்னொரு பேர்டு பார்த்தோம், அது வந்து குருவி. சரியா? குருவினா என்னது? ஸ்பேரோ. அது வந்து அந்த படத்தில் இருக்கக்கூடிய குருவி வந்து ஸ்பெஷலாக இந்தியன் காண்டினென்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு குருவி. சரியா? அதுக்கப்புறம் வந்து கொக்கு. கொக்குனா என்னது? கிரெயின். சரியா? இது வந்து அந்த நிறைய ஆற்றோட பகுதிகளில், ஆற்று பகுதினா ரிவர் பெட்ஸ், ரைட்? அது மாதிரி கடலோர பகுதி, சீ ஃபேஸில் வந்து நிறைய இருக்கும் கொக்கு. கொக்குன்னா கிரெயின். அதுக்கப்புறம் வந்து புறா அப்படின்னு பார்த்தோம். புறானா என்னது? டோவ். ஓகே, இந்த டோவ் வந்து பொதுவாக ஒரு டால் பில்டிங்ஸில் இந்தியாவில் கோயில்களில் நிறைய இருக்கும். சரியா? வாங்க அடுத்து படிக்கலாம்.
மீன் கொத்தி. சொல்லுங்க. மீன் கொத்தி. இன்னொரு தடவை. மீன் கொத்தி. மீன் கொத்தினா என்னது? கிங்ஃபிஷர். மரங்கொத்தி. சொல்லுங்க. மரங்கொத்தி. இன்னொரு தடவை. மரங்கொத்தி. மரங்கொத்தினா என்னது? உட்பெக்கர். வான்கோழி. சொல்லுங்க. வான்கோழி. இன்னொரு தடவை. வான்கோழி. வான்கோழினா என்னது? டர்க்கி. ஆந்தை. சொல்லுங்க. ஆந்தை. இன்னொரு தடவை. ஆந்தை. ஆந்தைனா என்னது? அவுல்.
அப்புறம் என்னெல்லாம் பறவை பார்த்தோம்? இன்னொரு நாலு பறவை பார்த்தோம். ஒன்று வந்து மீன் கொத்தி பறவை. மீன் கொத்தி பறவைனா இங்கிலீஷ் என்ன தெரியுமா? கிங்ஃபிஷர். கடலில் வந்து அப்படி மேலே பார்த்துட்டே இருக்கும். எங்கே ஒரு ஃபிஷ்ஷு கிடச்சோன்னே சர்ன்னு டைவ் அடித்து டபக்குன்னு பிடிச்சின்னு மேலே போயிடும். அது அது வந்து மீன் கொத்தி பறவைன்னு பேர். சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு பறவை பார்த்தோம். அது என்னது? மரங்கொத்தி பறவை. மரங்கொத்தி பறவைன்னா என்னது? வுட் பெக்கர். சரியா? மரத்தை டொக்கு டொக்குன்னு கொத்தி ஓட்ட பண்ணிட்டு இருக்கோம். அது அது வந்து வுட் பெக்கர், தமிழில் வந்து மரங்கொத்தி பறவை.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வான்கோழி அப்படின்னு ஒரு பறவை பார்த்தோம். வான்கோழினா என்னது? Thanks கிவிங்கில் எல்லாரும் சாப்பிடுவீங்களே, என்னது அது? டர்க்கி. சரியா? அது வந்து வான்கோழி. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு பறவை பார்த்தோம். அது வந்து என்னது? ஆந்தை. ஆந்தை மாதிரி முழிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு இவ்வளோ பெருசாக இருக்கும் அதுக்கு. இங்கிலீஷில் என்னது அதுக்கு? அவுல். சரியா? இந்த நாலு பறவை பார்த்தோம். வாங்க அடுத்து நம்ம மெய்யெழுத்துக்கள் படிக்கலாம்.
இட் சொல்லுங்க ஒரு வாட்டி. இட். இன்னொரு தடவை இட். இப்போ ஒரு அஞ்சு வாட்டி சொல்லலாமா? It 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 it. ஏற்றம் சொல்லுங்க. ஏற்றம். இன்னொரு தடவை ஏற்றம். ஏற்றம்னா என்னது? A pulley system to fetch water from the well in olden days. நெற்றி சொல்லுங்க. நெற்றி. இன்னொரு தடவை நெற்றி. நெற்றினா என்னது? ஃபோர்ஹெட்.
அடுத்து நம்ம என்ன மெய்யெழுத்து படித்தோம்? இர். இந்த தமிழில் வந்து ரெண்டு இர் இருக்குது. ஒன்று வந்து மெல்லின இர், அதாவது மெதுவாக சொல்லக்கூடிய இர், யார், பார், தேர், இதெல்லாம் மெல்லின இர். ஓகே. இன்னொன்று வந்து it plus R சேர்ந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுற மாதிரி வரும் இர். சரியா? என்ன எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம்? முதல்ல வந்து ஒரு ஏற்றம் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். ஏற்றம்னா என்னது? It's a pulley system to take the water from the well in olden days. ஏற்றம்னு சொல்லுவாங்க. அது படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் நெற்றி. நெற்றினா என்னது? ஃபோர்ஹெட். சரியா? இது ரெண்டுலேயுமே வரக்கூடிய இர் வந்து it plus இர் சேர்ந்து வரக்கூடியது. சரியா? ட்ரா அந்த சவுண்டில் வரும். நெற்றி, ஏற்றம். புரிஞ்சுதா? இர் சொன்னாலுமே இது வந்து கொஞ்சம் டீயோட சவுண்டு சேர்ந்து வரும் அந்த இடத்துல. வாங்க அடுத்த மெய் எழுத்து பார்க்கலாம். கடைசி மெய் எழுத்து
அடுத்த மெய்யெழுத்து இன். சொல்லுங்க. இன். இன்னொரு தடவை இன். இப்போ ஒரு அஞ்சு தடவை சொல்லலாமா? இன் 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 இன். மீன் சொல்லுங்க. மீன். இன்னொரு தடவை மீன். மீன்னா என்னது? ஃபிஷ். கன்னம் சொல்லுங்க. கன்னம். இன்னொரு தடவை கன்னம். கன்னம்னா என்னது? சீக்ஸ்.
இன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எழுத்து பார்த்தோம். இன் எப்படி எழுதணும்? ரெண்டு சுழி இன் இது. சரியா? ரெண்டு சுழி தான் வரும் அதில். இதில் வந்து ரெண்டு வார்த்தை பார்த்தோம். என்னென்ன வார்த்தை? ஒன்று வந்து மீன். மீன்னா என்னது? ஃபிஷ். அதுக்கப்புறம் கன்னம். கன்னம்னா என்னது? சீக்ஸ். சரியா? இந்த ரெண்டு வார்த்தை பார்த்தோம். வாங்க இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் படித்தோம்? முதல்ல வந்து ஒரு டுவெல் பேர்ட்ஸோட நேம்ஸ் தமிழில் எப்படி சொல்கிறது அப்படின்னு படித்தோம். என்னெல்லாம் பேர்ட்ஸ் பார்த்தோம்? மயில், குயில், காக்கை, கழுகு, மீன் கொத்தி, மரம் கொத்தி எல்லாம் படித்தோம். சரியா? அதை ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவோட உட்காந்து படத்தை பார்த்து அதோட பேரை சொல்லி பழகுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மெய்யெழுத்து படித்தோம். ஒன்று வந்து இர், இன்னொன்று வந்து இன். சரியா? இந்த ரெண்டு மெய்யெழுத்தையும் எப்படி எழுதுறது அப்படின்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பாவோட உட்காந்து இன்னில் வரக்கூடிய வார்த்தைகள் ஏதாவது இருந்தால் கேட்டு தெரிஞ்சுங்க. பண்ணிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் நம்ம இன்னும் Tamil படிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers at I learn Tamil now dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.